Picture speaks. அதில் இப்போ நீங்கள் பார்த்த பிக்சர் வந்து ஒரு பேர்ட்ஸ் பறக்கிற மாதிரி அந்த ஷேப் வந்து உங்களுக்கு தெரியும், ஆல்வேஸ் இன் we shape இல்லையா? ஸோ இந்த வி ஷேப்பில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, இந்த ஃபஸ்ட்டு பறக்குது இல்லையா, அதுதான் ஹெட் ஆஃப் the gang. அது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் எல்லாம் பண்ணி அந்த தன்னோட கூட்டத்தை வழி நடத்திட்டு போகும். காலையில் போகும்போது திருப்பி ஈவினிங் வரும்பொழுதும் அது வந்து ஃபுல் தன்னுடைய எஃபர்ட்ஸ் போட்டு தன்னுடைய நிறைய ஃபோர்ஸ் எல்லாம் போட்டு பறந்து போகும். அதை வந்து மித் மித்ததெல்லாம் ஃபாலோ பண்ணும். ஸோ பின்னாடி இருக்கிறதுக்கு கொஞ்சம் வேலை தான் கம்மி. அதுக்கு அடுத்து வர இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த ப்ரெஷரோ ஸ்ட்ரெயினோ இல்லாமல் பறந்து போவாங்க. அதே மாதிரி அது கடைசியில் இருக்கிறவங்க ஒரு பேர்டு இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக எந்த விதமான கவலையும் இல்லாமல் ஜாலியாக பறந்து போகும். எந்த விதமான ஸ்ட்ரெயினும் அதுக்கு கிடையாது. ஆனால் அந்த முதல்ல இருக்க பேர்டு சப்போஸ் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணதுனால ரொம்ப தூரம் பறந்து போகுது பறந்து போகும்போது ஒரு கஷ்டமோ இல்லை அதுக்கு வந்து ஒரு இது டயர்ட்னஸ் ஏற்பட்டதுன்னா உடனே இந்த பின்னாடி இருக்கிற பேர்டு முன்னாடி போய் அதை வந்து வழி நடத்திட்டு போகுமா. ஸோ என்ன அருமையான ஒரு இது பார்த்தீங்களா கடவுளோட படைப்பில். இதில் வந்து இதை பார்க்கும்பொழுது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு ஃபேமிலியில் இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் நிறைய குழந்தைங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நாம் இருவர் நமக்கு இருவர்னாச்சு. அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவராச்சு. அதுக்கப்புறம் நாமே குழந்தைகள் நமக்கு எதற்கு குழந்தைகள்னாச்சு. ஆனால் முன்னாடி காலத்தில் ஃபேமிலியில் நிறைய குழந்தைங்க இருப்பாங்க. அந்த குழந்தைங்கள கடைசி குழந்தை ரொம்ப செல்லமாக வளரும். எந்த விதமான பிரச்சனையோ ஃபேமிலியில் ஏதாவது இருக்குதா இல்லையா அதெல்லாமோ எதுவுமே தெரியாமல் ரொம்ப ஜாலியாக தனக்கு என்னென்ன தேவைகளோ அதை வந்து அப்பா அம்மா நிறைவேற்றுவாங்க. அதையெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணும். ஆனால் எல்லாரும் திருமணமாகி போய் போன பிறகு அந்த த தந்தைக்கோ தாய்க்கோ பிரச்சனைன்னா அந்த குழந்தை தான் அந்த ஃபேமிலியை தாங்கும். தன் அப்பா அம்மாவை பார்த்துக்கணுன்ற எண்ணத்தோட பண்ணும். அதுக்கப்புறம் அவங்க நோய்வாய்ப்பட்டு படுக்கும் பொழுது முன்னாடி நிற்கும். அதுக்கு காரணம் தன்னை ரொம்ப செல்லமாக இத்தனை காலம் எந்த விதமான கவலைகளோ கஷ்டங்களோ தெரியாமல் வளர்த்ததுனால. அதே மாதிரி தான் அந்த பேர்டை பார்க்கும்போது இந்த ஒரு கருத்து எனக்கு ஞாபகம் வந்தது. ஸோ எப்போவுமே நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ என்ஜாய் பண்ணுறோமோ அதே நேரத்தில் நமக்கு அந்த சேலஞ்சிங் ரிஸ்கி திங்ஸாக நடக்கும் பொழுது நம்ம நம்மளுடைய முன்னோர்கள், நம்முடைய பெற்றோர்கள், நமக்கு முன்னாடி இருக்கவங்க எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்களோ அதை கற்றுக்கிட்டு நம்மளும் அந்த சேலஞ்சஸை மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. Picture speaks.